ஹலோ ஸ்டூடெண்ட், நான் உங்கள் KRISHOBA ACADEMY-லேருந்து உங்கள் ராஜ் பேசுகிறேங்க. நேற்று நான் 19ஆம் நூற்றாண்டுலேருந்து ஒரு 5 வருஷம் இயரை வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டாக கொடுத்தேன். அது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இப்போ நான் ரெண்டாவது ஷார்ட்கட் PART-2 அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்லேருந்து ஒரு 5 இயர்ஸை நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டாக கொடுக்க வந்திருக்கேன். ஓகேவா? சரி, பார்க்கலாமா? 1875 பிரம்ம ஞான சபை. நீங்கள் நேற்று நான் உங்ககிட்ட சொன்னேன், பிரம்ம சமாஜத்துக்கு ஒரு 2 8 எடுத்து வச்சு 1828 பிரம்ம சமாஜம், அதை சொன்னேன்ல. நீங்கள் அந்த இடத்துல பிரம்மாவை எடுத்துக்கோ. இங்கே வந்து ஆனால் பிரம்மாவை எடுக்காதீங்க. ஞானம்னா என்ன? அறிவு. சரியா? ஒரு சப்ஜெக்டில் 100க்கு 100 மார்க் எடுத்தால் மட்டும்தான் அறிவானவன் கிடையாதுங்க. 75 மார்க் எடுத்தாலும் அறிவானவன் தான். சரியா? அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணீங்க? 75 மார்க்கு, ஞானம்னா அறிவு, 1875 பிரம்ம ஞான சபை, அவ்வளவுதான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நேற்று நான் வீடியோ கொடுக்கும்போது சில ஸ்டூடெண்ட் என்ன சொன்னாங்க, இந்த கிரியேட்டர் தொடங்கிய வரையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே. இப்போ 1875 பிரம்மஞான சபையை தொடங்கியவர் யார் அப்படின்னா madam HP Blavatsky, colonel HS Olcott. இவங்க தான் வந்து அமெரிக்காவில் தொடங்கியிருக்காங்க. சரியா? இதே வந்து கொஞ்சம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா பின்னாடில் சென்னை அடையாருக்கு வந்து மாற்றிட்டாங்க. அது எப்போ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 1886 மாற்றப்பட்ட ஆண்டு. சார், இதுக்கும் அப்படியே கொஞ்சம் ஒரு ஷார்ட்கட் சொல்லுங்களேங்க சார் அப்படின்னா, அவங்க வந்து சென்னையில் வந்து பார்க்கும்போது எட்டி பார்த்துருக்காங்க, ஒரு ஆறு ஓடி இருக்குது, இது என்ன ஆறு அப்படின்னு கேட்டாங்க. ஓ, இதுதான் அடையாறு அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படியா? இப்போ அடையாறு 8 6, இந்த பக்கம் 1886 8 6, இங்கே வந்து அடையாறு, அவ்வளோதான் விஷயம். ஓகேவா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 1882 திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஓகேவா? இதில் வந்து நான் திராவிடர் கழகம் உங்களுக்கு பொதுவாகவே வந்து திராவிடர் கழகம்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன். திக, அதாவது திமுக திமுகன்னு சொல்கிறோம்ல, அப்போ திராவிடர் கழகத்தை என்ன சொல்லுவோம்? தீக்கான்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவீங்க, திக்கு திக்கு அப்படின்ட்டு, அதாவது பயம், திக்கு திக்காக இருக்குது, திக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு பயந்துக்கு அதை வந்து ஒரு ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. இந்த பக்கம் என்ன சார் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8 2. 8னாவே பொதுவாக உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, எனக்கு என்ன தோணுது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா லைசன்ஸு. 8னா என்ன? லைசன்ஸ் தானே. சரி, அப்போ 2க்கு டூ வீலரு. நான் லைசன்ஸ் போட போகிறேன் டூ வீலருக்கு. நான் அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் போனாவே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு திக்கு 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 திக்குன்னு இருக்கும். அப்படிங்கிறத கொஞ்சம் மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்க சார். இதை வந்து தொடங்கியவர் யார் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அயோத்திதாசர், ஜான் ரத்னம், இவங்க 2 பேர் தான் வந்து இது திராவிடர் கழகத்தை உருவாக்குனாங்க. இந்த அயோத்தியதாசர் அப்படின்னு சொல்கிறல்ல, அவரை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அவர் இது மட்டும் கிடையாது, அத்வைதானந்தா சபை அப்படிங்கிற ஒரு சபையை கிரியேட் பண்ணியிருக்காரு. அத்வைதானந்தா சபை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அத்வைதானந்தா சபை அயோத்திதாசர் ஆ ஆ அப்படி வச்சுக்கலாம். இல்லைன்னா அத்வைதானந்தா வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அத்தைதானந்தா, அத்தைதானந்தானா என்ன, அத்தை அயோத்தி அப்படி கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதில் உங்களுக்கிட்ட ஒரு கொஸ்டின் என்ன கேட்க வேண்டியது அப்படின்னா, 1885 உங்களுக்கு என்ன காங்கிரஸ் உருவாகுதுன்னு உங்களுக்கு பொதுவாகவே பர்டிகுலர் எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன். 1885 இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதே வருஷத்தில் தான் பாண்டியன் இதழ் தொடங்குச்சு. இது ஏன் சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டுக்கு நம்ம ஆளுங்க ட்ரெயின் ஏறி, பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்குல்ல, அதில் ஏறி தான் இந்த தொடக்கத்தை வந்து கிரியேட் பண்ணாங்க. இந்த இதுலேயும் தொடங்கினவர் வந்து அயோத்திதாசர் தான். ஓகேவா? இந்த அயோத்திதாசர் வந்து இதையும் அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு புரியுதா? ஓகே, சரி. அடுத்தது 1891. 1891 வந்து திராவிட மகாஜன சபை. இந்த இடத்துல நான் ஒரு காமெடி ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா யூடியூப்பில் போய் பாருங்கள். உன்னை நினைத்தில் சார்லி காமெடி ஒன்று இருக்கும். அதில் என்ன அப்படின்னா, ஒரு லக்னத்தில் 9 கிரகங்கள் பெற்ற ஒருவன், 9 கிரகங்கள் பெற்ற ஒருவன் பேட்டரி இருந்தாலும் பேசலாம், பேட்டரி இல்லைனாலும் பேசலாம் அப்படின்னு ஒரு காமெடி இருக்கும். அதை ஏன் சார் இங்கே சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, 1891 91 அப்படின்னாவே 9 கிரகங்கள் பெற்ற ஒருவன், திராவிட மகாஜன சபை, மகாஜனம், மக்கள் நிறையா இருக்கிற கூட்டத்தை தான் வந்து நம்ம மகாஜனம்னு சொல்கிறோம். 9 கிரகங்கள் பெற்ற ஒருவனால் மட்டும்தாங்க மகாஜனம், அதாவது பெரிய கூட்டத்தில் வந்து தலைவராகவும் ஒரு மாவீரனாகவும் பேச முடியும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் ஃபிட் பண்ணிக்கோங்க. சரியா? இதை தொடங்கினவர் யார் அப்படின்னாலும் அயோத்திதாசர் தான். இப்போ புரியுதுங்களா அயோத்திதாசர் எது எது தொடங்கியிருக்காரு அப்படின்ட்டு? திராவிடர் கழகம், அத்வைதானந்தா சபை, திராவிட பாண்டியன் இதழ், அப்புறம் வந்து திராவிட மகாஜன சபை. சாரி, இந்த இதுக்கு ஏதோ கொஞ்சம் லிங்க் கொடுங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சார் ஸ்டூடெண்ட் எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் திராவிட அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுங்க. அதில் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் தான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? சரி, ஓகே. இந்த திராவிட மகாஜன சபை வந்து பக்கமாக முதல் மாநாடு நீலகிரியில் வந்து நீலகிரியில் தான் வந்து நடந்தது. சரியா? சரி, அடுத்தது 1907 சாது ஜன பரிபாலன். இதனது சாது ஜன பரிபாலன் எனக்கு புரியவே இல்லை சார், இதுக்கு ஏதாவது வேறு மாதிரி சொல்லுங்கள். சில கொஸ்டினை வந்து நீங்கள் உங்கள் ஸ்டைலில் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கோங்க. எப்படின்னு நான் சொல்கிறேன்னா, 1907 சாது ஜன பரிபாலன். இது எனக்கு படித்த உடனே எனக்கு மைண்டில் தோன்றது என்னென்னா, என்னமோ ராகு கேது பரிகாரம் அப்படிங்கிற மாதிரியே தோணுது. அது ராகு கேது பரிகாரமா அப்படின்ட்டு. சரி, அப்போ 1907 என்ன சொல்லுவீங்க? செவ்வாய் 7ன்னு நினச்சிக்கோங்க. என்ன சொல்ல வரேன்னு புரியுதா?
அதாவது வீட்டில் நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, ஏய் உனக்கு செவ்வாய் 7ல் இருக்குடா, அதனால தான் வந்து உனக்கு பொண்ணே அமைய மாட்டேங்குது. கேது உச்சத்தில் இருக்கிறான், அதனால தான் உனக்கு பொண்ணே அமைய மாட்டேங்குது, அதனால் நீ போய் பரிகாரம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்களேன். 1907, 7னா செவ்வாய் தோஷம், செவ்வாய் 7, சாது ஜன பரிபாலன், ராகு கேது பரிகாரம் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. சார் இதை இன்னொரு மாடலேஷன்லையும் சொல்லலாம். 1907 இருக்குல்ல, 0 7 0 வந்து நீங்கள் முட்டைன்னு வச்சுக்கோங்க. ஒரு முட்டை 7 எடுத்துகிட்டு போங்க. பக்கத்தில் இருக்கிற பாம்பு நாகர்கோயிலுக்கு போங்க, அங்கே 7 நாளைக்கு பரிகாரம் பண்ணுங்க. அப்படி பண்ணாலும் உங்களுக்கு வந்து இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு விளங்கும். சரியா? சரி, இதை தொடங்கியவர் யார் சார் அப்படின்னா ஐயங்காளி. ஓகே, சரிங்களா? அடுத்தது 1884 தக்கான கல்வி. இதுக்கு முன்னாடி நம்ம 1882 8 வருதுங்க சார் லைசன்ஸு அப்படின்னு சொன்னீங்க, இதில் 84 வருதுங்க அப்படின்னா பரவாயில்ல எடுத்துக்கோங்க. சரியா? அதே 8 தான், அதே லைசன்ஸ் தான். இங்கே நான் அங்கே 2 வீலருக்கு போடுறீங்க, இங்கே 4 வீலருக்கு போடுறீங்க, அவ்வளோதான் விஷயம். சரி சார், இந்த சைடு தக்கான கல்விக்கு என்ன சார் பண்ணலாம்? தக்கானத்தை தக்காளின்னு எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப பெருசாலாம் எடுத்துக்காதீங்க, எல்லாம் சப்ப மேட்ருங்க. என் விஷயத்தில் சொன்னால் தக்காளி எடுத்துக்கோங்க. லைசன்ஸ் போட 4 வீலர் ஒரு கார் எடுத்துக்கோங்க. 2-3 தக்காளியை போட்டுட்டு ஆர்டிஓ ஆஃபீஸருக்கு போங்க. உடனே உங்களுக்கு லைசன்ஸ் கிடைக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். ஏங்க இது நான் வந்து ஷார்ட்கட்டுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதுக்கோசரம் வந்து எங்கள் சார் சொன்னார் அதனால் வந்து நான் 2-3 தக்காளி எடுத்துகிட்டு போனால் உடனே ஆர்டிஓ ஆஃபீஸர் வந்து 4 வீலர் லைசன்ஸ் கொடுத்துருவாரு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது ஒரு ஷார்ட்கட். 1884 தக்கான கல்வி. ஓகேவா? சரி, ஓகே. சரி, இப்போ இதை தொடங்குனது யாருங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கோவிந்த் ரானடே அப்படிங்கிறவர் தான் இந்த தக்கான கல்வியை தொடங்கினார். இவர் இதை மட்டும்தான் தொடங்கியிருக்காரு அப்படின்னா, நேற்று நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதாவது புனே சர்வஜனிக் சபா அப்படின்னாவே புனேனா என்ன சொல்லியிருந்தேன்? பூனை. பூனைனாவே உங்களுக்கு ஞாபகம் வர்றது 1870 தான் இருக்கணும். அதை என்ன சொன்னேன், 70 வயசு ஆயா கிழவி அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. அந்த புனே சர்வஜனிக் சபாவும் அப்புறம் வந்து இன்னும் 2 இயர்ஸ் இவர் 2 சங்கத்தை வந்து இவரே தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. அதை நான் சொல்கிறேன், அதுக்கு ஷார்ட்கட்டையும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, 1861 விதவை மறுமணச் சங்கம், இதையும் வந்து கோவிந்த் ரானாடே தான் உருவாக்கியிருக்காரு. சரிங்க சார், 1861 விதவை மறுமண சங்கத்துக்கு கொஞ்சம் ஷார்ட்கட் சொல்லுங்களே அப்படின்னா, இந்த ஷார்ட்கட் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஷார்ட்கட் இன்னொரு இயர்ஸோட ஷார்ட்கட் சொல்கிறேன். அப்போ வந்து இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு புரியும். என்ன அது அப்படின்னா, 1860 முதல் முறை திருமண வயது சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. இதை எப்படி சார் நான் ஷார்ட்கட்டாக எடுத்துக்கிறது அப்படின்னா, ஏங்க 1860 60னாவே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மௌனம் பேசியதில் ஒரு பாட்டு இருக்குது, 60 ஆயிடுச்சு இன்னமும் முடியலையே ஆனாலும் லவ் ஜோடி தான் அப்படின்னு ஒரு சாங் இருக்குது. அந்த சாங்கை நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அதான் நம்ம லவ் ஜோடி தான் அப்படின்னாவே அந்த கல்யாணம் ஞாபகம் வச்சுக்கோங்களேன். முதல் முறை திருமண வயது சட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லையா 60ஆம் கல்யாணம், 60ஆம் கல்யாணம் பண்ணோம் எல்லாத்தையும் கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் சொல்லுவாங்க, ஒரு ஃபீலாக சொல்லுவாங்க, இப்போ தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து 1860 60 ஆயிடுச்சு. அந்த பாட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இல்லைன்னா 60ஆம் கல்யாணத்தை ஞாபகம் வச்சுக்கணும். அதனுடைய சட்டம் என்ன? முதல் முறை திருமண வயது சட்டம். சரியா? சரி, இதை ஏன் சொல்கிறீங்க அப்படின்னா, இவங்க இந்த 60ஆம் கல்யாணம் பண்ணவங்க எல்லாமே, இல்லை கல்யாணம் பண்ண அந்த டூயட் பண்ணவங்க எல்லாமே என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த கல்யாண புருஷனை இழந்தவங்க இருப்பாங்கள்ல, விதவைங்க, விதவைன்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்கு ஒரு திருமணம் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு சங்கம் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை எப்போ கொண்டு வராங்கன்னா அடுத்த வருஷம் 1861 அவங்க இந்த சங்கத்தை கொண்டு வராங்க. சரியா? புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன்ட்டு? Okay okay. இப்போ நான் என்ன சொன்னாலுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பேப்பரில் எழுதி என்ன ஷார்ட்கட் சொல்கிறோம் அப்படிங்கிறத அந்த நேர்கோட்டில் உங்களுக்கு உண்டான ஸ்டைலில் நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டீங்கன்னா நான் சொல்கிற இயர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் அப்படின்ட்டு சொல்கிறேன். நான் அடுத்த தடவை இன்னமும் உங்களுக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் கிளியராக புரிகிற மாதிரியும் உங்களுக்கு இன்னமும் தெரிஞ்சுக்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்க. சரி, இன்றைக்கி இதோட நான் இந்த இதை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் உங்களை நாளைக்கு நான் மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? உங்கள் KRISHOBA ACADEMY-யிலேருந்து ராஜுங்க.